வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அன்பிற்குரிய சிந்து உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்க வந்திருக்கிறேன். நான் இன்றைக்கு எங்கே போக போகிறேன்னா, நான் வந்து இன்றைக்கு திடீரென்று seedamm Center போகலாமண்டு முடிவெடுத்தேன். அன்றைக்கு லீவ் எனக்கு, அதனால் இன்றைக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன் ஃபெஃபிகோனில் உள்ள seedamm சென்டருக்கு போய் இந்த வீடியோவில் வந்து சின்ன சின்ன பதிவாக எடுத்து அதை ஜாயின் பண்ணி போட போகிறேன். பஸ் எடுத்து ஃபெஃபிகோனுக்கு போக போகிறேன். பஸ் Pfäffikon மட்டும் பஸ்ஸில் போகல, எங்களோட வீட்டிலேருந்து பஸ்ஸில் போய் அங்கே ரெயினில் போய் அப்படியே ஃபெஃபிகோனுக்குள்ளே இருந்து இப்போ திருப்பி பஸ் எடுக்கணும். எப்படின்னா Pfäffikon பானஃப்ல இருந்தும் ஒரு பஸ் எடுத்து தான் அங்கால seedamm சென்டருக்குள்ளே போகணும். நீங்கள் பாருங்களேன் எப்படி இருக்கண்டு. சுவிட்சர்லாண்டில் இப்படி ஜன்னலுக்கு பக்கத்தில் இப்படி பூ வச்சிருப்பினா, நல்ல அழகான பூவாக வச்சிருப்பினா, இப்படி கொத்தா அப்படியே வச்சிருக்கினா. அப்படியே ஒவ்வொரு ஜன்னலுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பெரிய ஒரு சாடி, நீட்டு சாடியாக வாங்கி வச்சிருக்கினா. நல்ல அழகான பூ, ஒரு வித்தியாசமான ஒரு பூ, நல்ல கலர், எனக்கு பிடிச்ச கலர். இப்போ பஸ் எடுத்துட்டோம். இனி பஸ் எடுத்து அடுத்த ரெயின் எடுத்து போகிறதுக்கு ரெடி ஆயிட்டோம்.
Groß Ebenau.
நாங்கள் வந்து என்னென்றால் அக்ஷய்க்கு வந்து முடி வெட்டிட்டு தான் நான் அங்கால ஃபெஃபிகோனுக்கு ரெயின் எடுக்க போகிறேன். அக்ஷய்க்கு நல்லா முடி வளர்ந்துட்டுது. இப்போ ஐன்ஸ்டைனுக்கு வந்துட்டோம். இந்த சலூன் வந்து ஒன்றரைக்கு தான் திறக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திறந்த உடனே முடியை வெட்டிட்டு போவேன். அக்ஷய் அக்ஷய்க்கு நல்ல முடி வளர்ந்துட்டு இந்த முடியை கட் பண்ணி எடுக்கணும். எங்களோட ஊர் பஸ் போஸ்ட் அவுட்டோ இன்னொன்று வரப்போகுது. இதான் எங்களோட ஊர் பஸ். அக்ஷய்க்கு முடி வெட்டுற சலூன் டெய்லி இங்கே தான் வந்து வெட்டுறான். இன்னைக்கு வெட்டிட்டு தான் போகணும் கட்டாயம்.
Jetzt mal eine. Eine jetzt sicher.
இங்கே வந்து இப்படியும் டிக்கெட் இருக்குது, இந்த மிஷினில் அடிக்கிற மாதிரி டிக்கெட்டும். என்னோட ஒரு ஒரு டிக்கெட் இருக்கிறதால நான் இதுலயே இன்றைக்கு ஃபெஃபிகோனுக்கு அடிச்சுட்டு போக போகிறேன். இது வந்து இன்றைக்கு ஃபுல்லாக நான் ஃபெஃபிகோன்லேருந்து திரும்பி வர்றதுக்கு வரைக்கும் செல்லுபடியாகும். இந்த டிக்கெட் தான் நான் இப்போ அடிச்சிருக்கிறேன். ஐன்சிடன்லேருந்து அடிச்சிருக்கிறேன். ஐம்பத்தொம்பதுக்கு எனக்கு ரெயின். இதுதான் ஐன்சிடன் வான் ஆஃப். வந்து நான் ட்ரெயின் எடுத்துட்டேன். பஸ் எடுத்து ரெயின் எடுத்து அடுத்தது இறங்கி பஸ் எடுத்து போகணும். எங்களோட ரெயின் வலிக்கிட்டு இங்கே என்ன பண்ணால், இப்போ ரெயின்களில் நாங்கள் பயணம் செய்கிறோன்னா கொஞ்சம் வந்து ரெண்டு மூணு ரெயின் எடுக்கணும், பஸ் எடுக்கணும், அப்படி இருக்கும். கார்லேண்டா ஈஸியாக இருக்கும். நான் சில நேரம் கார்லேயும் பயணம் செய்வேன், சில நேரம் ரெயின்லையும் பயணம் செய்யணுமா இருந்தால் ரெயின்லையும் பயணம் செய்வோம். அது பிளான் பண்ணி நான் செய்கிறேன். நான் எனக்கு கூட வந்து ரெயின் பயணம் பிடிக்கும். ஐன்சீடன் ட்ரெயின் வருது, உள்ளூர் ரெயின். நான் வந்து என்ன நினைச்சேன் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் வந்து. ஏனென்றால் நான் துவங்கி ஒரு ரெண்டு மாதம் தான் ஆகுது இந்த யூடியூப். இந்த ரெண்டு மாதத்தில் வந்து நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப ஆதரவு தர்றீங்க. நான் அதுக்கு நன்றி சொல்லணும் சொல்லணும் வந்து ஒரு வீடியோ செய்யணும்னு நினைச்சி நினைச்சு கொண்டு இருப்பேன். சில நேரம் அந்த டைமிங் இல்லாமல் போயிடும். உங்களுக்கு நன்றி சொல்ல டைமிங் என்ற எல்லா இடத்தையும் ஷூட் ஷூட் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் காணாமல் இருக்கும். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நான் மனசார நன்றி சொல்கிறேன். எப்படின்னா நான் இந்த யூடியூப் திறந் திறந்தது வந்து எதுக்காண்டின்னா கொஞ்சம் கொஞ்சம் மைண்டை வந்து வேறு திசை திருப்புறதுக்காண்டி தான் நான் வந்து இந்த யூடியூப் திறந்தேன். நான் சில ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏனென்றால் கட்டாயம் நான் வந்து இந்த புதுசாக ஒரு விஷயத்தை நான் செய்யணுமென்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டதால தான் அது வந்து நான் இந்த யூடியூப்பை செய்கிறதுக்கு முடிவெடுத்தேன். நான் உண்மையாக உங்களுக்கு கோடான கோடி நன்றி நான் இதில் சொல்லுறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் எதிர்பார்க்காததெல்லாம் இந்த ஒரு மாதத்தில் நடந்தது. இன்னும் சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு இன்னும் வேணும் என்றாலும் நான் வந்து எப்படின்றால் நான் யோசிக்கிறேன், நீங்களாவே என்னை நீங்களாவே அந்த இந்த வீடியோலாம் பிடிச்சி நீங்களாவே வந்து சேரணும் எனக்குண்டு அப்படித்தான் நான் யோசித்து வச்சுக்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப நன்றியும். நான் இதை தொடர்ந்து செய்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த பூஸ்ட் ஒன்று கொடுக்குறது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தா தானே நான் வீடியோ போட எனக்கு ஆசையாக இருக்கும். நீங்கள் பார்க்காட்டி எனக்கு வீடியோ போட அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காதானே. அதனால தான் நான் அந்த இதில் இதை அந்த வீடியோத்தை சொல்லிக்கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி எனக்கு. அடுத்து அந்த பக்கத்தில் இருக்கிற ரெயின் ஐன்ஸ்டீனுக்கு போக போகுது. இதை விடுத்த கொஞ்ச நேரம் நின்று தான் இந்த ரெயின் போகும். அந்த ரெயின் வெளிக்கிட போகுது. எனக்கு இப் இந்த இப்படி போகிற ரெயினை வீடியோ எடுக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இந்த ரெயினும் போகும் அந்த ரெயினும் போகும், நல்ல வடிவாக இருக்கும். எனக்கு இப்படியான விஷயங்கள் வந்து சரியான விருப்பம். இந்த ரெயின் இங்கால் பக்கம் போகுது, அந்த ரெயின் அங்கால் பக்கம் போகுது. வடிவாக இருந்ததெல்லாம். இப்போ அந்த பாலத்தோட சேர்த்து இந்த ரெயின் கண்ணாடி அப்படியே சேர்த்து எடுக்க அந்த அந்த ரெயின் அரவாசி வந்து இந்த வீடியோவில் விழும் பாருங்க, அதுவும் நல்லா இருக்கும். இப்போ மறைஞ்சிட்டு அந்த ரெயின் கட்டை. நான் சிலதுகளை ரசித்து ரசித்து எடுப்பேன் வீடியோ. அது எல்லாருக்கும் பிடிக்குமான்றது எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்கும் இப்படி செய்கிறது. எனக்கு இப்போ வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் தேவையில்லை. எனக்கு வந்து எவ்வளவு சப்ஸ்கிரைபர் தேவைன்னா இன்னும் ஒரு நானூறு பேர் வந்தால் காணும். இன்னும் ஒரு நானூறு பேர், ஆயிரம் பேருக்கு இன்னும் ஒரு நானூறு பேர் அச்சீவ் பண்ணிட்டேன்னா ஓகே. இந்த வீடியோ தச்சர் உங்களோட கண்ணில் பட்டால் நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்குறீங்க, அது எனக்கு அது சப்போர்ட் தான். ஆனால் நீங்கள் பார்க்குற நீங்களும் என்ன இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துனீங்களா அது எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற என்ன சொல்கிறேன், நான் நான் எடுக்கிற நேரத்துக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரயோசனமாக இருக்கும். அப்போ தான் யூடியூப்காரர் எங்களோட யூடியூப்பை கண்ட்ரோல் பண்ணி எங்களுக்கான எங்களுக்கு என்னென்ன மேலே என்னென்ன செய்யணுமோ அதை வந்து செய்ய எங்களுக்கு அனுமதி தருவினோம். வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதோட சப்ஸ்கிரைப்பும் பண்ண மறக்காதீங்க.
என்னென்னா நான் வந்து அதை நான் சொல்லுறேன் இல்லை. நான் அந்த புதுசு யூடியூப்புக்கு எனக்கு என்ன செய்யணுமென்று தெரியாது. அடுத்தது வந்து இன்னொன்று எனக்கு எப்படி கதைக்கிறேன்னு தெரியாது. நான் இயல்பாக தான் கதைக்கிறேன். நான் சில பேர் வந்து ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்கணும்னா நான் வந்து ஆக்ட் பண்ணி கதைக்கிறேன்ண்டு. அப்படி நான் கதைக்கிறேன் இல்லை. நான் வந்து நார்மலாகவே கொஞ்சம் இந்த கதை அப்படி ஒன்றும் செய்யலை. எனக்கு என்னை நேர இரு நேர நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னை பார்க்காதவ பழகாதவைக்கு வந்து நான் கொஞ்சம் என்ன ஓவராக கதைக்கிற மாதிரி இருக்கிறேன்ற மாதிரி தான் நான் நினைப்பேன். நான் அப்படி இல்லை, நான் கொஞ்சம் கதை கூட. அப்படி உங்களோட மனசை கஷ்டப்படுத்தி இருந்த ஒரு கதைக்கு நான் வந்து கதைக்கிறது வந்து உங்களுக்கு உங்களோட மனசை கஷ்டப்படுத்தி இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. உண்மையாக நான் வந்து யூடியூப்புக்கு புதுசு. நான் இனித்தான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது எனக்கு தெரியும். நான் அதை பார்த்து பார்த்து திருத்தி கொள்ளுவேன். அப் இப்போ நான் நான் புதுசாக வந்து வீடியோ போடேக்க, முதல் முதல் வீடியோ போடேக்க நான் வந்து எதையும் யோசிக்காமல் தான் கதைக்கிறேன். அப்போ உங்களுக்கு அதில் பிடிக்காது இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, அதை நான் ஏற்றுக்கொள்ளுறேன். ஏனென்றால் எனக்கு தெரியாது எனக்கு எப்படி கதைக்கணுமெண்டு, யூடியூப்புக்கண்டு இப்படி தான் கதைக்கணுமெண்டு இருக்கா எனக்கு தெரியாது. நானும் நான் புதுசு தானே யூடியூப்புக்கு, அதனால தான் நான் இதை வந்து மன்னிப்பு கேட்குறேன். எனக்கு தெரியாது. இப்போ யூடியூப் பார்க்குறவைக்கு மற்றது நான் வந்து யூடியூப்பும் கூட பார்த்தது இல்லை, வேறு யாக்கள் எப்படி செய்கிறேன்ன்றதும் பார்க்குறேன் இல்லை. ஏன்னா எனக்கு டைமே இல்லை. மற்றது வந்து சில சில பேர் வந்து எனக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்கணும். சவுண்டை குறையுங்கோ, சில சவுண்டுகள் வந்து கூடவா கேட்குதுன்னு வந்து எழுதியிருக்கணும். புது புது ஆட்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படியான சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு சொல்லி தரும்போது எனக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவைக்கும் இதில் நன்றி சொல்லுறேன். அடுத்தது வந்து இப்போ நான் பிள்ளையாக ஏதாவது செஞ்சால் அதை நீங்கள் வந்து எழுதினா நான் அதை திருத்தி கொள்கிற கொள்ளுவேன். ஏன்னா எனக்கு தெரியாது. இந்த மற்றது நான் சொல்வழி கேட்குற பிள்ளை, சொல்வழி கேட்காத பிள்ளைனாலும் பரவாயில்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் இது பிள்ளையண்டா நான் ஏற்றுக்கொள்ளுவேன். ஏன்னா நான் புதுசாக தானே யூடியூப்புக்கு வந்திருக்கிறேன். அப்போ எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லலாம், சிந்து இப்படி செய்யக்கூடாது யூடியூப்பில், இப்படி இப்படி செய்யலாம் என்று ஏதாவது இருந்தால் எழுதலாம். மற்றது வந்து இன்னொன்று வந்து எல்லாரையும் நான் யூடியூப்பில் கொண்டு வர மாட்டேன். ஏன் என்ன காரணம்னா எல்லாருக்கும் யூடியூப்பில் வர்றது பிடிக்காது. அதனால் நீங்கள் வந்து அவை எங்கே இவை எங்கேன்னு கேட்டால் என்னால் கொண்டு வர இயலாது. அவை எல்லாரும் இருக்கிற இடத்துல தான் இருப்பினம், எல்லாரும் வீட்டில் தான் இருப்பினம், வீட்டில் இருக்கிறவ. ஆனால் என்னால் அவைய வீடியோவுக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்தலாதானே, அதையும் நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். அதே மாதிரி பிடிச்சா மட்டும்தான் நான் யூடியூப்பில் கொண்டு வருவேன். அவைய கேட்பேன். இப்போவும் தலைமை வெட்டிக்கு நான் இப்போ கேட்டேன்னா உங்களை வீடியோ எடுக்கலாமா நானுண்டு.
அப்போ அவர் சொன்னவர் ஓகேண்டு நான் எடுத்தேன் நான் அவரை. ஆனால் நான் வந்து மகனை எடுக்கல. ஏன்னா அக்ஷய்க்கு அக்ஷயன் அக்ஷயன் மனநிலைக்கு அக்ஷய்க்கு விருப்பம் இல்லை. அவருக்கு விருப்பமே இல்லை, வீடியோ எடுக்கிறதும் விருப்பம் இல்லை, வர்றதும் விருப்பம் இல்லை. என்றைக்கு அக்ஷய்க்கு விருப்பமோ அன்றைக்கு அக்ஷய் வருவார் யூடியூப்பில் என்ற மனநிலை தான் எனக்கு. சில வேளை அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவர் ஓமன்னு சொன்னால் கட்டாயம் அவரை கொண்டு வருவார் நான் யூடியூப்பில். விருப்பம் இல்லாதாக்கெல்லாம் நான் கடைசி வரைக்கும் கட்டாயப்படுத்தி கொண்டு வர மாட்டேன். அதையும் இதில் சொல்லிக்கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். வந்து Pfäffikon வந்துட்டு இப்போ ஃபெஃபிகோனில் போய் இறங்கி பஸ் எடுக்க போகிறோம். இதுதான் அந்த Pfäffikon. தான் அந்த Pfäffikon. நாங்கள் வந்து சீடம் சென்டருக்கு எடுக்க வேண்டிய பஸ் நம்பர் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது நம்பர். இன்னும் பதிமூன்று நிமிஷம் இருக்குது வர்றதுக்கு, பஸ் வர்றதுக்கு. இவிடுத்து இந்த பில்டிங்கை உடைச்சிட்டு பில்டிங் கட்டினா. இதான் அந்த Pfäffikon Bahnhof ஒன்று பஸ் ஸ்டாப். இதுதான் நாங்கள் போக போகிற பஸ். இப்போ இப்போ பஸ் எடுத்துட்டோம்.
Pfäffikon Kantonsschule.
இதுதான் அந்த சீடம் சென்டர். சீடம் சென்டருக்கு வந்தாச்சு. தான் அந்த சீடம் சென்டர். பாப்போம் என்னென்ன இருக்குன்னு உள்ளுக்கு போய்.
ஃபோன் ஒன்லி முன்னுக்கே மனோரும் ஹெச்எம்மும் இருக்கு. நான் இங்கே என்ன வாங்க வந்தேன்னா ஃபோன் பார்க்க வந்தேன். நான் ஃபோன் எங்கே போய் பார்க்கலாம் என்றால் இன்சர்ட் டிஸ்கவுண்ட் ஒரு கடை இருக்கு. இங்கே கீழே தான் இருக்கணும் நினைக்கிறேன். கீழே போய் பார்ப்போம். நான் வந்து மனோருக்கும் போகணும். மனோருக்கு வந்து நான் பிறகு போவோம். இப்போ வந்து நான் வந்து இன்சர்ட் டிஸ்கவுண்ட்குள்ளே போவோம். இதுக்குள்ள தான் நான் ஃபோன் வந்து பார்க்க போகிறேன். பாப்போம் என்னென்ன ஃபோன் இருக்குன்னு, முதல் என்னென்ன விலைக்கு என்னென்ன ஃபோன் இருக்குன்னு. சாம்சங் ஃபோன் இருக்கு. ஐஃபோன் வந்து இங்கே இருக்கு. நான் வந்து ஐஃபோன் தான் பார்க்க வந்தேன். நான் ஐஃபோன் பதினாறு இருக்குது. ஐஃபோன் பதினாறு தான் இருக்கு. பதினஞ்சு பதினாறு ஒன்றும் இல்லையா ஐஃபோன்? பார்ப்போம். சாம்சங் ஃபோன் வாங்குவோம். இந்த சாம்சங் ஃபோன் தான் வாங்க போகிறேன். இந்த சாம்சங் ஃபோனை வாங்கிட்டு மற்றதில் பார்த்து நான் இதுவும் சாம்சங் தான். இது ஓகே இப்போதைக்கு. இந்த ஃபோன் வாங்குவோம். இதோட விலை வந்து இருநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தொண்ணூற்றி அஞ்சு. யா
Zweihundertneunundneunzig vierundneunzig.
Okay. தசாவ் அக்ஷய் கேபன் உண்டு கொக்காட்டே. அக்ஷய் இது எடுத்திருக்கிறார். இந்த ஃபோன் தான் நான் வாங்கியிருக்கிறேன். வந்து டெசர்ட் வேணுமாம், கேக் வேணுமாம், அதனால் ஆர்டர் பண்ணி கொடுக்க போகிறேன். அக்ஷய் எது வேணும்?
இது.
இந்த கேக்கா? ம்
But அம்மா இது இது chocolate.
Nine அது வந்து ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி
Okay, okay, வேணும் இது இது சாக்லேட்.
சாக்லேட்டா?
ஓம்.
ம் ஓகே, அவள் வரட்டும் வண்டி. அஜய்க்கு வந்து வந்து பபுள் டேயும் வேணுமா?
இது கிவி.
கிவி கிவி போட்ட பபுள் டேயா? இதுவும் வாங்கி தரட்டுமா? அவக்கு லெமனும் போட்டிருக்கு, குடிப்பீங்களா?
ஓம்.
ம் புதினா இலை போட்டிருக்கு, எல்லாம் குடிப்பீங்களா?
வந்து ஓம்.
ம்
இது. Und அம்மா cherry.
இது ஓகே. சரி and hello, that's for chocolate oder diese mit Alkohol? Oh ja, Akshay, இது வந்து நீங்கள் சின்ன பிள்ளைகள் சாப்பிடக்கூடாது. Haben Sie etwas ohne Alkohol? Erdbeere ist ohne Alkohol. இது அக்ஷய் Alkohol இல்லாதான்.
Okay.
Das besser.
அம்மா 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 ஏன் வந்து இரு.
Warte, warte. Ah, er wollte das. Er wollte das.
இது ஒன்று வேறு.
Nur Bubble Tee auch.
Yeah. Dankeschön. Akshay வந்து சாப்பிட்டுட்டு இதை குடிச்சு கொண்டு இருக்க மாமா ஷாப்பிங் பண்ண போறான். ஓகே அக்ஷய்,
Aber Mama
அம்மா மனோருக்குள்ள நிப்பேன். அக்ஷய் வந்து சாப்பிடுறார். நாங்கள் மனோருக்குள்ள போய் பார்ப்போம். அக்ஷய் வந்து என்னன்னா பார்க்க விட மாட்டார், அதான் பிரச்சனை. அவர் கொஞ்சம் அமைதியாக இருந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் அதுக்குள்ள ஷாப்பிங் என்னென்ன பார்க்கலாம்னு பார்ப்போம். மணிக்கூடு ஐட்டங்கள் இருக்கு, இதுல இருக்கு வடிவான மணிக்கூடு. மணிக்கூடு இருக்கு. நான் மணிக்கூடு கட்டுறேன், அதனால சும்மா பார்ப்பேன். ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் பார்ப்போம். சுற்றி சுற்றி பார்க்குறேன். இது உள்ளுக்குள்ள எல்லாம் போய் பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு மற்றது வந்து அடுத்தது வந்து வேறு இடமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டை போக போகிறோம். எனக்கு வந்து பசிக்குது. இந்த சிக்கன் வச்ச பான் வாங்கிச்சு. ஆ okay, das auch. Diese eins, das auch. Ja. Uh, ja, besser. சூடாக்கி தர சொல்லி சொன்னான். சூடாக்கி கொண்டறிவினாம். இது ஒரு சின்ன ஒரு பேக்கரி இதுக்குள்ள வச்சிருக்கிறான். குட். அக்ஷய் ஒரு இனிப்பு எல்லாம் வாங்குவார். இங்கே இதுதான் எடுத்திருக்கிறார் அக்ஷய்.
நாங்கள் இப்போ எல்லாம் திங்ஸும் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு பனிசும் வாங்கிட்டு இறங்க போகிறோம். எங்களோட ஷாப்பிங் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் பஸ் எடுக்க போகிறோம். திருப்பி பஸ் எடுத்து வீட்டை போகிறோம். நான் இப்போவும் வீடியோ எடுக்க அக்ஷய் எனக்கு பக்கத்தில் நிற்பார். ஆனால் நான் அக்ஷய வீடியோ எடுக்கிறேன். அக்ஷய்க்கு விருப்பமா வீடியோவில் வர்றது? சொல்லுங்க. அவருக்கு வர விருப்பம் இல்லை பார்த்தீங்களா? அதனால தான் நான் அவரை போடுறேன். அவருக்கு என்றைக்கு விருப்பம்னு சொல்கிறாரோ அன்றைக்கு தான் அவர் வீடியோவில் வருவார். என்ன அக்ஷய், நீங்கள் பிறகு வருவீங்களா வீடியோவில், யூடியூப் வீடியோவில்? பிறகு அவர் வருவாராம், இப்போ வர மாட்டாராம். அதனால தான் அவரை நான் போடுறேன். இப்போ நாங்கள் வந்து முடிச்சுட்டு பஸ் எடுக்க போகிறோம். நான் கட்டாயப்படுத்தி ஒரு தடவையும் நான் வீடியோவில் கொண்டு வர மாட்டேன். எங்களை விட்டு எல்லாரும் இருக்கணும், ஆனால் வீடியோவில் வர ஆயிடும். நான் மட்டும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் என்னபடியாக வரணும். எல்லா கடையெல்லாம் சுற்றி அடிச்சுட்டு போகிறோம். அக்ஷய் எனக்கு நூறுரூவா காசு பில் வச்சவர். மழை மலாண்டு எடுப்பார் பில். சிரிக்கிறார், சொல்ல சிரிக்கிறார்.
எப்படி எப்படி
எப்படியா பில்லை வச்சுட்டு எப்படியா மழை மலண்டு எடுப்பார் எல்லாம்.
ஐம்பத்தி நேரம் சாமான வேண்டி.
ஒன்றில் ரெண்டு எடுக்கிறார் ஆமாவர். என்ன சொன்னவர், ரெண்டா அடுத்த முறை வரைக்கும் நிறைய காசு கொண்டு வரட்டேன். நான் கடைசியாக சொன்ன காசு கொஞ்சம் தான் கொண்டு வந்தேன் ரெண்டு தப்பிக்கிறதுக்காண்டி. அடுத்த முறை நிறைய காசு கொண்டு வரட்டான்னு சொன்னவர். கொஞ்சம் நேரம் பார்ப்போம். மெதுவாக போங்க அக்ஷய். அக்ஷய் ஓட்டம் தான் அக்ஷய்க்கு ஒரு ஓடிட்டார் அக்ஷய். எங்களுக்கு வெயிட் பண்ணணும், ட்ரெயின் இல்லை. ட்ரெயினுக்கு வெயிட். ஃபெஃபிகான்லேருந்து ஐன்ஸ்டைனுக்கு ட்ரெயின் எடுக்கணும். எங்களோட ட்ரெயின் வந்து வர லேட் ஆகும். சுரிக்குக்கு போகிற ட்ரெயின் இப்போ தான் வந்தது. வடிவாக இருக்குது. சுரிக்குக்கு போகிற ட்ரெயின். ஃபெஃபிகான்ல நின்று ஷூட்டிங் எடுக்க வேண்டியதுதான் இன்றைக்கு ஃபுல்லாக. கன நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக வந்துட்டு கடைக்கெல்லாம் போய் முடிச்சாச்சு. நான் இப்போ இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. Bye friends.